தமிழகம் மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளாத்திக்குளம் மீனாட்சி ஃபுட்வேர் தம்பி கடையில் தான் இருக்கிறேன். எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மராத்தானுக்கு ஓடுறதுக்கு செருப்பு தைக்கிறதுக்காண்டி நான் வந்து பஹ்ரைன்லேருந்து இப்போ வந்திருக்கேன். இங்கே வந்துட்டு அந்த செருப்பு வந்து தைக்கிறத வந்து சின்ன காணொலி எடுக்க போகிறோம், எப்படி தைக்கிறாங்க அப்படிங்கிறத. ஸோ அதுக்கு தான் லெதர் செலெக்ஷன் பண்ணுறோம். இப்போ தம்பி கடையில் வந்து லெதர் செலெக்ஷன் பண்ணுறோம். இப்போ யாருக்கு நண்பர்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் வந்து தம்பியை கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலுமே அந்த கொரியர் அது என்ன ரேட்டு வருது அதை வந்து இப்போ அவரை சொல்லுவாப்புல. அதை பார்த்துட்டு அந்த லெதரை பார்த்துட்டு என்ன குவாலிட்டியான லெதரு, அது எப்படி இருக்குது, எவ்வளோ நேரம் தைக்கிறாங்க, அதோட ரேட்டு என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற நபர்கள் வந்து அதை வாங்கிக்கலாம். அந்த செருப்பு பேர் வந்து தாறுமாறா சாண்டல். நான் போட்டு ஓடிட்டு இருக்கேன். அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்னை வந்து ஃபாலோ பண்ணுற நபர்கள். நான் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு ட்ரைனிங் வேணும், வாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு, அடுத்தது வந்து ரன்னிங் எக்ஸ்பீரியன்ஸு இருக்கிறவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை ஒரு நல்ல செருப்பு, அதை பற்றி விரிவாக பேசலாம். இப்போ வந்து லெதர் செலெக்ஷன் பண்ண போகிறாப்புல தம்பி, அதை எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி தைக்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போம். நன்றி தம்பி. அந்த இப்போ நான் கொடுத்துருக்கேன் அந்த செருப்பு, ஆமாம், இதான் நான் போட்டு ஓடின செருப்பு.
ஆமாம், இந்த செருப்பு. ம், சரி.
இப்போ வந்து எனக்கு என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த இதில் லெதரில் இந்த ஒரு ரெண்டு லேயர் இருக்கும். ஒன்று வந்து லெதரு, ஒன்று வந்து ரப்பரு.
ஆமாம், லெதர். ஆ
நான் லெதர் போட்டு ஓடிட்டு அப்புறம் ரப்பர் ஒட்டியிருக்கேன்.
சரி,
ஏன் ரப்பர் ஓட்டினா தண்ணி நீ பிடிச்சிச்சுன்னா
கொஞ்சம் லெதர் குயிக்காக இதாகும்.
லெதர் குக்க வீணாக போயிடாதுங்கிறக்காண்டி அதை ஒட்டியிருக்கேன் நான்.
சரி,
ஸோ செருப்பு வந்து மொத்தம் வந்து 200 கிராம் தான். அந்த செருப்போட கிராம்ஸ் வந்து அப்படியே மடக்குங்க பாருங்க, இது இவ்வளோ தான் இருக்குது இந்த செருப்பு. ஸோ இப்போ அதுக்கு தான் லெதர் செலெக்ஷன் பண்ண வந்திருக்கோம். நான் ஃபஸ்ட்டு இப்போ உங்களுக்கு வந்து ரப்பர் இல்லாமல் வேணும்னா நீங்கள் இந்த லெதரை போட்டு ஓடலாம். பட் இதில் என்ன பிரச்சனை ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த லெதரில் தண்ணி ஈரம் பிடிக்கும். அதனால் இது கொஞ்சம் நம்ம மாதிரி ரோட்டுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ரன்னிங் பண்ணுற மாதிரி இருந்தால். ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்போ ரப்பர் சீட்டு வச்சுருக்கோம். அந்த ரப்பர் சீட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ரப்பர் சீட்டுக்கு மேலே வேறு லெதர் காமிங்க.
இது வந்து கண்ணு தோலும்பாங்க.
கண்ணு தோல் ரொம்ப இது வந்து
லெதர் ரொம்ப லைட் வெயிட் தான், திக்னஸும் கம்மியாக தான் இருக்கும்.
இது
இது ஒரு மேலே ஓட்டிக்கலாம்.
இது மேலே ஒட்டிக்குவோமா அதை?
அதில் ஓட்டி.
சரி, இதை அடுத்த இதுக்கு அடுத்த குவாலிட்டி இருக்கா?
இதுக்கு அடுத்ததுன்னா நம்ம இந்த இது சைன் தான். இது உங்களுக்கு திக்னஸாக இருக்குங்க.
திக்னஸாக இருக்கும். இதுதான் இதை ஒட்டிக்குவோம்.
ஆமாம் ஆமாம், இது ரப்பர் சீட்டில் ஓட்டிக்கலாம்.
இதை ஒட்டிடுவோம் அந்த ரப்பர் சீட்டில்.
இதுலேயுமும் கொஞ்சம் திக்கானது இருக்கும், ரொம்ப லைட்டானது இருக்கும், திக்கானது இருக்கும்.
சரி, அது
நமக்கு அந்த இது எந்த குவாலிட்டி தேவை. இந்த இது கொஞ்சம் திக்காக இருக்கா?
யா இதை போட்டுக்குவோம்.
இந்த லெதர் காட்டிலும் இது கொஞ்சம் திக்காக இருக்கும்.
இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இதை போட்டுக்கோமே, இந்த லெதரை போட்டுக்குவோம் நம்ம.
ஆ ரைட், ரெண்டுமே ஒரே லெதர் தான், ஆனால் ஒரு சில இதில் திக்னஸ் கொஞ்சம் கூட வரும்.
லெதர் கூட இருக்கும்.
ஆமாம்,
சரி சரி, ஐயா, உங்களுக்கு எது நல்லா இருக்கும்னு தோன்றீங்க?
இதை வேணால் ஓட்டிக்கிடுவோம்.
இதை ஒட்டிக்கோமா? இது நல்லா இருக்குமா?
கொஞ்சம் திக்னஸ் கூடதை ஓட்டிக்கிடுவோம்.
சரி, இதை ஒட்டிக்குவோம்.
இது ரொம்ப லைட்டாக இருக்கு.
சரி, இதை ஒட்டிக்குவோம்.
ம்,
இப்போ ஒன்று, அதுக்கு அடுத்தது இப்போ அந்த லெதர் இருக்குல்ல, அதை காமிச்சிங்கல்ல, இது அதை எடுத்து எடுத்துங்க.
ஆமாம்,
ஆ, இது திக்னஸ் எல்லாம் ஒரே சைஸ்லாம் வரும்ல அது?
ஆமாம், இதே சைஸ் தான் வரும். இது வந்து நீங்கள் போட்டிருக்கிற செப்பலோட போட்டிருக்கிற லெதரோட திக்னஸ் தான் இது வரும்.
சரி. இது இது
இது உங்களுக்கு ஈரத்தில் நினச்சி அவங்க தட்டும்போது அது கொஞ்சம் குறையும்.
குறையும். சரி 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 சரி.
நீங்கள் முதல்ல வாங்கும்போது இந்த மாதிரி மெட்டீரியல் தான் வாங்கியிருப்பீங்க.
இல்லை, நான் முதல்ல வாங்கும் போது இந்த தோலுக்கு தான் இருந்துச்சு.
அதான் இந்த இதில் தான் வாங்கியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். அது போக போக அதுக்கப்புறம் ஓடினேன் நான் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஓடிட்டு அது மாதிரி ஆனது எனக்கு.
அதுக்கு மேலே ஷீட் ஒட்டியிருக்கீங்க. அதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வாங்கினது இந்த மெட்டீரியல் தான் வாங்கியிருப்பீங்க.
ஆமாம். சரி, நம்ம இப்போ அதை எடுத்துக்குவோம்.
ரைட்டு. இப்போ இதில் போய் ஓட்டிக்கலாம்ல.
கண்ணு தோல் ஒட்டிக்குவோம்.
ம். இதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸ் கொண்டு தான் வேறு எதுவும் இருக்கான்னு நான் பார்த்துக்கிறேன்.
பாருங்க பாருங்க பாருங்க.
ம்.
உங்களுக்கு எது நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, வேற இப்போ நம்மள்ட்ட இப்போ லெதர் பெல்ட் இருக்கு, வேற செருப்பு தைப்பீங்க, செருப்பு இருக்குங்க.
ஆமாம்,
லெதர் பெல்ட்டு 2-3 வெரைட்டி வச்சிருக்கீங்களோ இப்போ?
இந்த இது டாக் பெல்ட் தான்.
டாகு கலர்.
இல்லை, அந்த ஏற்கனவே உள்ளதான். அது போக அடிஷ்னலாக நம்ம அந்த அட்ஜஸ்டபிள் டைப்பில் போட்டோம் இல்லையா, அது உங்களுக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ் கூட அனுப்பிச்சிருந்தேன்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து ஓரளவு போகுது.
போதும்.
போகிறது மெயினாக போகிறது வந்து நம்ம கன்னி நாய்க்கு சிப்பி பாறைக்கும் போகிறது.
அந்த இப்போ இன்னொரு காலர் கொடுத்தேன் உங்கள்கிட்ட, அவனு கலரு, அது அது அதை அதையும் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
எடுத்து எடுத்து.
ம்.
அப்படியா? சரி சரி. ஆமாம் ஆமாம்.
தாருமாரா செருப்பு நான் தச்சதெல்லாம் போட்டிருக்கோம், காணொலி போட்டிருக்கோம். தம்பியெல்லாம் வச்சது மீனாட்சி ஃபுட்வேர் எல்லாத்துக்கும் ஏற்கனவே டாக் நாய்க்குள்ள இதெல்லாம் போட்டிருப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிருப்போம். இப்போ வந்து செருப்பு வந்து தாறுமாறு செருப்பு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதான் அந்த காணொலியை நான் போடுறேன். தம்பியோட ஃபோன் நம்பர் நான் அதில் மென்ஷன் பண்ணுறேன். யாருக்கு எங்கே வேணாலும் இந்தியாவில் எங்கே வேணாலும் எந்த மாதிரி அனுப்பி வைப்பாங்க. இதில் வந்து என்னன்னா அவங்க வந்து உங்களுக்கு லெதர் வச்சு ரப்பர் சீட் வச்சு தச்சு கொடுத்துருவாங்க. சரியா? லெதர் ரப்பர் சீட் வச்சுருவாங்க. நீங்கள் தான் அந்த கயிறு கட்டிக்கணும். கயிறு கட்டுற காணொலி வந்து நான் வந்து என்னோட யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இந்த கயிறுமே வந்து இந்த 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 வெயிட்ல இருக்கணும். ரொம்ப சின்ன கயிறாக மட்டும் வேணாம், ரொம்ப பெரிய கயிறாக மட்டும் வேணாம். ஸோ இதான் தாறுமாற சாண்டல். இதில் இப்போ வந்து இது நம்ம எங்கேனாலும் அனுப்பி வைக்கலாம்ல, தமிழ்நாட்டில் எங்கேனாலும் அனுப்பி வைக்கலாம்.
அனுப்பிடலாம்.
சரி, அது மாதிரி இப்போ 2-3 ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் உங்களுக்கு நான் இப்போ வச்சிடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டு ஒரு என்ன விலை எப்படி சொல்லிடுங்க.
சரி,
அதுக்கு கயிறு இல்லாமல் இது வந்து உங்களுக்கு கயிறு வராது.
விலை
ரப்பர் சீட்டு நீங்கள் போடுறீங்க, லெதர் ஒட்டி வேலை பார்க்குறீங்க.
கயிறு இல்லாமல் நான் ஒரு இது ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நான் கொஞ்சம் அதை பார்க்கணும் என்ன ஆகுது.
தம்பி சொல்லி அது எப்படின்னு விலை.
இது ஒரு ஜோடி. இந்த கயிறு தவிர்த்து கயிறு உங்கள் பொறுப்பு, வாங்குற ஆள் கட்டிக்கணும்.
சரி, கயிறு வந்து வாங்குற ஆள் கட்டிக்கணும். சரி,
மற்றபடி இந்த லெதர் போட்டு ஷீட்டு சுற்றி ஒரு சின்ன ஸ்டிச்சஸ் ஒன்று போட்டு கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆமாம், என்ன
வாங்கி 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 தாத்தா கொடுக்க மாட்டாங்க.
எப்படி இருக்குன்னு பாரு.
மொத்தம் அதுக்கு வந்து ஒரு ஜோடிக்கு வந்து 800 ரூபா ஆகும்.
800 ரூபா, அது ஜோடி 800 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்றீங்க அந்த சீட்டு வந்து உங்களுக்கு திக்னஸ் கொஞ்சம் கூட கொடுக்கணும்.
இது வந்து திக்னஸ் கம்மியானது போட்டிருக்கு.
அது வந்து எனக்கு சரி சரி.
உங்களோட விருப்பத்தின் அடிப்படையில் நம்ம அது வந்து திக்னஸ் கொஞ்சம் கூடின
அப்போ அந்த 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 சீட்டை காமிச்சிருக்கீங்களா? அது
அதை
சக்கரை கிழங்கு
நல்லா இருக்கும்.
இந்த ஷீட்டில் போட்டுருவோம், இந்த ரப்பர் லெதர் போட்டுருவோம்.
இந்த சீட்டில் போட்டுருவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்க அளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால இந்த சீட்டில் போட்டு ரப்பர் சீட்டு, ரப்பர் கீழே வந்து ரப்பர் சீட் வந்துடும். இந்த ரப்பர் சீட்டு கீழே வந்துடும்.
தண்ணி வேணுமா?
சரியா? ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நீங்கள் இந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஓடும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது போட்டு கொஞ்சம் இதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் இதுக்கு வரலாம். ஸோ இதில் போட்டு லெதர், இது பியூர் லெதரு. ஸோ 800 ஜோடி வந்து 800 ரூபா. கயிறு வந்து நீங்கள் வாங்கி போட்டுக்கணும். இந்த திக்னஸில் கயிறு இருக்கணும். சரியா? நான் உங்களுக்கு அதோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்றேன். உங்களோட தம்பி ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. இது வந்து நீங்கள் எங்கெல்லாம் அனுப்பி வைக்கலாமா?
அனுப்பிடலாம்.
சரி, உங்களோட ஃபோன் நம்பரு அந்த
ஏற்கனவே 9677 03077.
சரி, இது வந்து இது பேர் தாறுமாற சாண்டல். இது வந்து ரன்னிங் சாண்டல், சரியா? இதோட பேர் ஃபுட் ரன்னிங்பாங்கல்ல, அதோட சாண்டல் இது. இந்த செருப்பு வந்து அமேசான்ல 8000 ரூபா இந்த செருப்பு. ஆனால் இது கொஞ்சம் அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அது கொஞ்சம் பிளாஸ்டிக்ல போட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம லெதர்ல பண்றோம். இந்த லெதர்ல வந்து இப்போ லெதர்ல உங்களுக்கு காலி லெதர்லனா கொஞ்சம் சீப்பா வரும். பட் லெதர்னா சிக்கல்னா என்னன்னா உங்களுக்கு தண்ணி பட்டுச்சுன்னா பிஞ்சு போகும். இதுல வந்து இந்த ரப்பர் சீட்டு அண்ட் லெதர் இதை போட்டு ஒட்டி இதுல ஒரு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவாங்க தம்பி. ஸோ உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே இருந்த எந்த மூலை, இந்தியாவில் எந்த மூலை இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. போட்டு ரன்னிங் பண்ணி பாருங்க, அருமையா இருக்கும். அடுத்தது இதை பத்தி பேசுவோம், இந்த கலரை பத்தி. இப்போ ரொம்ப நன்றி. அடுத்த.